கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. கர்த்தர் இன்னைக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை இது. நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் கர்த்தர் வரும்போது குற்றமற்றதாக இருப்பதாக காக்கப்படுவதாக. அவருடைய சமூகத்தில் வரும்போது நம்ம இந்த சபை கூடி வருதல் எதற்காக வருகிறோம்? நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் நேரப்போக்குக்காக வரல. அவருடைய வார்த்தைகளை கேட்டு வசனம் சொல்லுது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னு. நம்ம அவருடைய சமூகத்திற்கு வாரதே நம்ம வந்து இன்னும் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாகிக்கொண்டே போகணும். வசனம் சொல்லுது, ஒரு அப்போஸ்தலர்ல இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும், அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீ அவர்கள் அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன். அவருடைய சமூகத்திற்கு நாம் வாரதே இது வந்து அப்போஸ்தலர்களை ஊழியத்திற்கு அனுப்புறதை குறித்து சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போதைக்கு நமக்குள்ள சபையில் நாம் வர்றோம்னா நம்ம இதுவரைக்கும் வாழ்ந்த பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்கப்பட்டு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழவும், இருளிலிருந்து மீட் மீட்கப்பட்டு வெளிச்சத்தை பற்றி அறிந்து கொள்ளவும், நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னும் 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 நாம் விடுதலையாகி பரிசுத்தமாகி கர்த்தருக்கு பிரயோஜனமான, அநேகருக்கு பிரயோஜனமான நல்ல ஒரு வாழ்க்கை வாழும்படியாக தான் கர்த்தர் அழை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து.